வணக்கம். நம்ம சூரிய குடும்பத்தோட எல்லை எங்க முடியுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ம் ஒரு நல்ல கேள்வி.
நெப்டியூனுக்கு அப்புறம் எல்லாம் வெறும் ஸ்கொட்டினியா காலி இடம்தான்னு நம்ம நினைக்கலாம். ஆனா விஞ்ஞானிகளுக்கு ஒரு தியரி இருந்துச்சு. நம்ம சூரியன்ல இருந்து வர்ற காத்து நம்ம சூரிய மண்டலத்தை சுத்தி ஒரு பெரிய பாதுகாப்பு குமிழி மாதிரி இருக்குன்னு.
ஆமா, ஆனா அது வெறும் பேப்பர்ல இருந்த ஒரு படம் தான். அது உண்மையா எப்படி இருக்கும்?
அது எவ்வளவு திடமா இருக்கும்னு யாருக்கும் தெரியாது.
சரிதான்.
அப்புறம் தான் நம்மளோட ரெண்டு டிடெக்டிவ்ஸ் களத்துல இறங்குனாங்க, வாயேஜர் ஒன் மற்றும் டூ. இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த சோர்ஸ் மெட்டீரியலை வச்சு அந்த டிடெக்டிவ்ஸ் அனுப்புன ஆதாரங்கள் நம்மளோட மொத்த புரிதலையும் எப்படி மாத்துச்சுன்னு பார்க்க போறோம்.
கண்டிப்பா. சரி, இந்த விண்வெளி மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல நீங்க சொன்ன அந்த பாதுகாப்பு குமிழிய பத்தி தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, சொல்லுங்க.
இத விஞ்ஞானிகள் ஹீலியோஸ்பியர்னு சொல்றாங்க. இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம சூரியன் ஒரு பெரிய நெருப்பு மாதிரி. அதுலேந்து கிளம்புற சூடான காத்தும் துகள்களும், அதாவது சோலர் விண்ட்.
சோலார் விண்ட், சரி.
அது நம்ம சூரிய மண்டலம் முழுக்க அதிவேகமா பரவுது. அதே நேரம் நம்ம பால்வெளி மண்டலத்தில் இருக்கிற மற்ற நட்சத்திரங்களிலிருந்தும் ஒரு காத்து வருது.
ஓ, வெளியில இருந்தும் காத்து வருதா?
ஆமா, இன்டர்ஸ்டெல்லார் வின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு காத்தும் சந்திக்கிற இடத்துல நம்ம சூரியனோட காத்து பலவீனமாகி ஒரு எல்லையை உருவாக்குது. அந்த எல்லைக்கு பேர் தான் ஹீலியோபாஸ்.
ஹீலியோபாஸ், ஓகே.
பல வருஷமா இது ஒரு கணக்கு தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அனுப்புன வாயேஜர் விண்கலங்கள் நாற்பது வருஷம் பயணம் செஞ்சு அந்த இடத்துக்கே போய், நான் இங்க தான் இருக்கேன், ஆனா நெஜம் நீங்க நினைச்ச மாதிரி இல்லைன்னு முதல் முறையா நமக்கு டேட்டா அனுப்பியிருக்கு.
அப்போ இது வெறும் தியரி இல்ல, நேரடி ஆதாரம் கிடைச்சிருக்கு. சரி, வாயேஜர் பல வருஷம் பயணம் செஞ்சு அந்த விளிம்புக்கு போயிடுச்சு. அங்க போனதும் அதை அனுப்புன மொத சிக்னல் என்ன சொல்லுச்சு? திடீர்னு ஏதாவது வித்தியாசமா நடந்துச்சா?
அது ஒரு என்ன சொல்றது, ஒரு நாடகீயமான தருணம்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வாயேஜர் ஒன் அந்த எல்லையை நெருங்குச்சு.
ம்.
விஞ்ஞானிகள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, சூரியனோட துகள்கள் மெதுவா குறையும், விண்மீன் மண்டலத்தோட துகள்கள் மெதுவா அதிகமாகும், ஒரு நீண்ட குழப்பமான பகுதி அது இருக்கும்னு நினைச்சாங்க.
ஆ, ரெண்டும் கலக்குற ஒரு இடமா இருக்கும்னு.
ஆமா, ஆனா நடந்தது வேற. திடீர்னு ஒரே நாள்ல சூரியன்ல இருந்து வர துகள்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்துருச்சு.
என்னது, ஒரே நாள்லயா?
ஆமா, ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரி நின்னுடுச்சு.
பல நூறு கோடி மைல் அகலம் இருக்கும்னு எதிர்பார்த்த ஒரு எல்லை இவ்ளோ குறுகலா இருந்திருக்கா? நம்பவே முடியலையே.
ஆமாம், அதே நேரம் இன்னொரு ஆச்சரியம் நடந்தது. விண்மீன் மண்டலத்திலிருந்து வர்ற அதிக சக்தி கொண்ட காஸ்மிக் கதிர்கள் திடீர்னு பல மடங்கு அதிகமாயிடுச்சு.
ஓ, அப்போ ஒண்ணு குறையுது, இன்னொன்னு உடனே அதிகமாகுது.
மிகச் சரியா. ஒரு அமைதியான குளத்துல இருந்து திடீர்னு ஒரு கொந்தளிக்கிற கடலுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இந்த ரெண்டு மாற்றமும் ஒரே நேரத்துல ரொம்ப கூர்மையா நடந்ததுதான்.
வாயேஜர் நம்ம வீட்டு எல்லைய தாண்டிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணுச்சு.
ஆமா, அதுதான் விஞ்ஞானிகளுக்கு கிடைச்ச முதல் உறுதியான ஆதாரம்.
அடேங்கப்பா.
அப்போ நம்ம போட்ட கணக்கு எல்லாமே தப்பு. நிஜத்துல அந்த எல்லை நாம நினைச்சதை விட ரொம்பவே வித்தியாசமா ஒரு திடமான சுவர் மாதிரி இருந்திருக்கு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சில வருஷம் கழிச்சு வாயேஜர் டூ, அது வேறொரு பாதையில பயணம் செஞ்சு அதே எல்லையை கடந்துச்சு.
ஆமா, ரெண்டாவது விண்கலம்.
அதுவும் இதே மாதிரி ஒரு கூர்மையான மாற்றத்தை தான் பதிவு செஞ்சது.
ஓ, அப்போ இது தற்செயலான நிகழ்வில்ல.
கண்டிப்பா இல்ல. நம்ம சூரிய மண்டலத்தோட குமிழி முழுவதுமே இப்படி ஒரு தெளிவான திடமான எல்லையை கொண்டிருக்குன்னு உறுதியாச்சு. அந்த எல்லையை கடந்தது மட்டும் பெரிய விஷயம் இல்ல, அந்த எல்லை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சதுதான் மிகப்பெரிய திருப்புமுனை.
ஓகே, அப்போ அது ஒரு தெளிவான எல்லைன்னு உறுதியாயிடுச்சு. ஆனா விஞ்ஞானிகள் ஒரு மெதுவான கலவையான பகுதின்னு எதிர்பார்த்ததுக்கும் வாயேஜே ஒரு திடமான சுவர் மாதிரி பார்த்ததுக்கும் என்ன காரணம்? ஏன் இவ்ளோ பெரிய வித்தியாசம்?
இதுதான் இந்த ஆய்வோட மையப்புள்ளி. விஞ்ஞானிகள் நினைச்சது நம்ம சூரியனோட காந்தப்புலமும் விண்மீன் மண்டலத்தோட காந்தப்புலமும் ஒன்னோட ஒன்னு மோதி ஒரு பெரிய கலவரமான பகுதியா இருக்கும்னு. ஆனா இல்ல, வாயேஜர் கண்டறிந்தபடி அந்த எல்லையில ஒரு விதமான அழுத்தம் உருவாகி இருக்கு.
ஆனா அப்படி இல்ல.
நம்ம சூரிய காற்று வெளியிலிருந்து வர்ற அழுத்தத்தால நசுக்கப்பட்டு அந்த இடத்துல தேங்கி நிக்குது.
ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி.
ஆமா, நல்ல உதாரணம். அப்படி தேங்கி நிக்கிறதால அந்த இடத்துல துகள்கள் ரொம்ப அடர்த்தியாகி வெப்பநிலை கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதிகரிக்குது.
வெப்பநிலை அதிகரிக்குதா? விண்வெளியோட விளிம்புல குளிர்ச்சியா தானே இருக்கணும். எவ்ளோ சூடா இருந்துச்சு?
இதுதான் அடுத்த ஆச்சரியம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம்ல இருந்து ஐம்பதாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும்.
என்னது, நம்ம சூரியனோட மேற்பரப்பை விட அதிகமா?
ஆமா, பல மடங்கு அதிகம். ஆனா அங்க துகள்கள் ரொம்ப ரேரஜனா இருக்கிறதால அந்த வெப்பத்தை நாம உணர முடியாது. இருந்தாலும் இவ்வளோ அதிக ஆற்றல் அந்த எல்லையில இருக்கிறது யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு.
நம்பவே முடியல.
இதுக்கு பேரு தெர்மல் பிளாஸ்மா. இந்த சூடான அடர்த்தியான அடுக்கு தான் ஒரு திடமான சுவர் மாதிரி செயல்பட்டு ரெண்டு பக்கத்தையும் பிரிக்குது.
அப்போ அந்த ஹீலியோபாஸ்ங்கிறது ஒரு கோடு மட்டும் இல்ல, அது ஒரு சூடான அழுத்தப்பட்ட தடிமனான ஒரு அமைப்பு.
ஆமா,
இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் கருத்தா இருந்த ஒரு விஷயத்துக்கு இப்ப தடிமன், வெப்பநிலை, அடர்த்தின்னு அளவிடக்கூடிய ஒரு பௌதீக அடையாளம் கிடைச்சிருக்கு.
சரிதான். இது ஒரு வரைபடத்துல இருக்கிற கோட்டைய நிஜத்துல ஒரு மலைத்தொடர பாக்குற மாதிரி. சூரியனோட ஆதிக்கம் எப்படி முடியுது, விண்மீன் மண்டலம் எப்படி பொறுப்பெடுக்குதுங்கிற அந்த அதிகார மாற்றத்தை மனித இனம் முதல் முறையா நேரடியா அளந்து பார்த்திருக்கு.
நீங்க முன்னாடியே சொன்னீங்க, அந்த எல்லைய கடந்ததும் காஸ்மிக் கதிர்கள் பல மடங்கு அதிகமாயிடுச்சுன்னு. அப்போ இந்த ஹீலியோஸ்பியர் குமிழி நம்மள அந்த கதிர்கள்ல இருந்து காப்பாத்துதா? அது எவ்வளவு முக்கியமான ஒரு பாதுகாப்பு கவசம்?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கவசம். நம்ம பால்வெளி மண்டலத்திலிருந்து வர்ற எழுபத்தி அஞ்சு சதவீதம் காஸ்மிக் கதிர்களை இந்த ஹீலியோஸ்பியர் தான் தடுத்து நிறுத்துது.
முக்கால்வாசி அதுவே தடுத்துருதா?
ஆமா, இந்த கதிர்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. டிஎன்ஏவையே சேதப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆபத்தானது. பூமிக்கு அது வராம நம்ம வளிமண்டலமும் காந்தப்புலமும் தடுக்குது. ஆனா விண்வெளிக்கு போற வீரர்களுக்கு இது ஒரு பெரிய சவால்.
ஆமாம், அவங்களுக்கு பாதுகாப்பு குறைவா இருக்குமே.
வாயேஜர் அனுப்புன டேட்டாவை பார்த்தா அந்த எல்லையில பாதுகாப்பு எவ்வளவு கூர்மையா முடியுதுன்னு தெரியுது. ஒரு அடி உள்ள இருந்தா பாதுகாப்பு, ஒரு அடி வெளியே போனா ஆபத்தான கதிர்வீச்சு.
ஒரு நிமிஷம், அப்போ எதிர்காலத்துல செவ்வாய் கிரகத்துக்கோ இல்ல இன்னும் தூரமா போற விண்வெளி வீரர்களோட பாதுகாப்புக்கு இந்த கண்டுபிடிப்பு ரொம்ப முக்கியமாச்சே.
நிச்சயமா.
அந்த கதிர்வீச்சோட அளவு எவ்ளோ இருக்குன்னு தெரிஞ்சாதானே அதுக்கேத்த மாதிரி விண்கலங்களை வடிவமைக்க முடியும்.
இதுதான் இந்த ஆய்வோட நேரடியான பயன்கள்ல ஒண்ணு. அந்த எல்லையோட தன்மை, அதோட கூர்மை, அங்க இருக்கிற கதிர்வீச்சோட அளவு, இது எல்லாம் புரிஞ்சுக்கிறது விண்வெளி வீரர்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு தேவை, பயணத்தை எப்படி திட்டமிடணும்னு கணிக்கிறதுக்கு ரொம்ப அவசியம்.
அப்போ இந்த ஹீலியோஸ்பியர் இல்லனா பூமியில உயிரினங்கள் தோன்றியதே கடினமாக இருந்திருக்கலாம், இல்லையா?
அப்படி கூட சொல்லலாம்.
இந்த பாதுகாப்பு கவசம் பத்தி பேசும்போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. காந்த புலத்தை பத்தி ஒரு பெரிய புதிர் இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, இதுதான் விஞ்ஞானிகளை ரொம்பவே குழப்பின ஒரு விஷயம். நம்ம சூரியனோட காந்தப்புலம் ஹீலியோஸ்பியர் முழுக்க பரவி இருக்கு. அதே மாதிரி விண்மீன் மண்டலத்துக்கும் தனியா ஒரு காந்தப்புலம் இருக்கு.
சரி.
இயற்பியல் விதிப்படி இந்த ரெண்டு காந்தப்புலங்களும் சந்திக்கிற அந்த எல்லையில ஒன்னோட ஒண்ணு முறுக்கிக்கிட்டு ஒரு சிக்கலான குழப்பமான சூழலை உருவாக்கி இருக்கணும்.
ஆனா அப்படி நடக்கலையா?
நடக்கல, அதுதான் ஆச்சரியம். வாயேஜர் ஒன் மற்றும் டூ ரெண்டுமே அந்த எல்லையை கடந்த போதே காந்தப்புலத்தோட திசையில பெரிய மாற்றம் எதுவும் இல்ல.
என்னது, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சா?
ஆமா, சூரியனோட காந்தப்புலமும் விண்மீன் மண்டலத்தோட காந்தப்புலமும் கிட்டத்தட்ட ஒரே திசையில அமைதியா இருந்திருக்கு. இது எப்படி சாத்தியம்னு யாருக்கும் புரியல. ரெண்டு விண்ண சக்தி சந்திக்கும் போது குழப்பம்தானே வரணும்.
ஒருவேளை அந்த காந்தப்புலங்கள் நாம நினைக்காத வழியில ஒன்னோட ஒண்ணு தொடர்பு கொள்ளுதா? இல்ல அந்த எல்லையில ஏதோ ஒரு செயல்முறை நடந்து அது தன்னைத்தானே சரி செய்துக்குதா?
அதுதான் இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. காந்த மறு இணைப்பு அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கலாம்னு சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா வாயேஜர் கிட்ட இருக்கிற கருவிகள் ரொம்ப பழசு.
ஓ, அதால இதை கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, அதால இந்த புதிர்க்கு முழுமையான பதில கண்டுபிடிக்க முடியல. இது எதிர்காலத்துல நாம் அனுப்ப போற விண்கலங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு பெரிய மர்மம்.
காந்தப்புலத்தோட சேர்ந்து அந்த எல்லையோட வடிவத்தை பத்தியும் வாயேஜர் ஏதாவது புதுசா சொல்லியிருக்கா? நாம அத ஒரு சரியான கோலம், ஒரு பந்து மாதிரி தானே கற்பனை பண்றோம்.
அந்த கற்பனையும் தப்புன்னு வாயேஜர் நிரூபிச்சிருக்கு. விண்மீன் மண்டலத்தோட அடர்த்தி நாம கணிச்சதை விட அதிகமா இருக்குன்னு வாயேஜர் டேட்டா காட்டுது.
ஓ.
இதனால வெளியிலிருந்து வர காத்து நம்ம ஹீலியோஸ்பியரை அழுத்துது. நம்ம சூரியன் விண்மீன் மண்டலத்துல முன்னோக்கி நகரும்போது அந்த அழுத்தம் நம்ம குமிழியோட முன்பக்கத்தை தட்டையாக்குது.
பின்பக்கம் ஒரு வால் மாதிரி நீளமா இருக்கு.
ஒரு வால் நட்சத்திரம் மாதிரி?
ஆமா, அதே மாதிரி. அதனால நம்ம சூரிய மண்டலத்தோட பாதுகாப்பு குமிழி ஒரு சரியான கோளம் இல்ல, அது ஒரு நீள்வட்ட வால் கொண்ட ஒரு அமைப்பு.
ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சாதாரண மனுஷனுக்கு, அதாவது உங்களுக்கு, இதனால என்ன பயன்? விண்வெளி வீரர்களோட பாதுகாப்பு பத்தி சொன்னீங்க, அதை தவிர வேற என்ன முக்கியத்துவம் இருக்கு?
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது நம்ம பூமியோட வரலாறு சம்பந்தப்பட்டது.
அப்படியா?
நம்ம சூரியன் நம்ம பால்வெளி மண்டலத்துல ஒரே இடத்துல நிலையா இருக்கிறது இல்ல. அது கோடிக்கணக்கான வருஷங்களா நம்ம கேலக்சிய சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்படி சுத்தி வரும்போது சில சமயம் அடர்த்தி அதிகமான நட்சத்திர கூட்டங்கள் இருக்கிற பகுதி வழியா போகும்.
அப்போ என்ன ஆகும்?
அப்படி அடர்த்தியான பகுதி வழியா போகும்போது வெளியிலிருந்து வர்ற அழுத்தம் அதிகமாகி நம்ம ஹீலியோஸ்பியருங்கிற பாதுகாப்பு குமிழி சுருங்கிடும்.
சுருங்கிடுமா? எவ்ளோ தூரம்?
ஒருவேளை பூமியோட சுற்றுப்பாதை வரைக்கும் கூட சுருங்கலாம். அப்படி நடந்தா ஆபத்தான காஸ்மிக் கதிர்கள் நேரடியா பூமிக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு.
அடேங்கப்பா!
இது நம்ம காலநிலை, ஏன் உயிரினங்களோட பரிணாம வளர்ச்சியை கூட பாதிச்சிருக்கலாம். பூமியோட கடந்த காலத்துல நடந்த சில பேரழிவு நிகழ்வுகளுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கான ஆய்வு செய்ய வாயேஜரோட தரவுகள் ஒரு புது வாசலை திறந்து விட்டிருக்கு.
எதிர்காலத்தையும் புரிஞ்சுக்க உதவுற ஒரு வரலாற்று ஆய்வு மாதிரியும் இருக்கு.
இதை இன்னும் ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். இது நம்ம சூரியனை பத்தி மட்டும் இல்ல.
ம்.
நம்ம பிரபஞ்சத்துல இருக்கிற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் அது இருக்கிற விண்மீன் மண்டலத்தோட எப்படி தொடர்பு கொள்ளுதுங்கிறதுக்கான முதல் நேரடி சாட்சியம் இது. நம்ம பார்க்குற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதே மாதிரி ஒரு ஹீலியோஸ்பியர் இருக்கலாம்.
ஓ.
சிலது நம்மளை விட பெருசா இருக்கலாம், சிலது சின்னதா இருக்கலாம். ஒரு நட்சத்திரத்தோட வீடு எப்படி இருக்கும்னு முதல் முறையா நாம எட்டி பார்த்திருக்கோம்.
உண்மையிலே பிரமிப்பா இருக்கு. நைன்டீன் செவன்டி செவன்ல ஒரு பழைய கால்குலேட்டர் அளவுக்கு சக்தி கொண்ட ஒரு கம்ப்யூட்டரோட அனுப்பப்பட்ட ஒரு கருவி நாப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சும் மனித இனத்தோட இவ்ளோ பெரிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்குங்கிறது நம்பவே முடியல.
அதுதான் இதுல இருக்கிற உண்மையான அதிசயம். அந்த ரெண்டு விண்கலங்களும் இப்போ நம்ம சூரிய மண்டலத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. அதை அனுப்புற சிக்னல் பூமிக்கு வந்து சேர கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகுது.
ஒரு நாளா?
ஆமா, அந்த சிக்னலும் நாளுக்கு நாள் பலவீனமாகிட்டே வருது. இன்னும் சில வருஷங்கள்ல அதோட தொடர்பு துண்டிக்கப்படலாம். ஆனா அதுக்குள்ள அது நம்ம பிரபஞ்சத்தை பத்தின வரைபடத்தையே மாத்தி எழுதிடுச்சு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம சூரிய மண்டலத்தோட எல்லை ஒரு அமைதியான கோடு நினைச்சோம். ஆனா வாயேஜர் காட்டுனது என்னன்னா, அது ஒரு கொந்தளிப்பான சூடான காந்த சக்தி கொண்ட ஒரு சுவர்.
ஆமாம்.
இந்த சுவர் இல்லன்னா நம்ம பூமிக்கு வர ஆபத்தான கதிர்வீச்சு பல மடங்கு அதிகமா இருந்திருக்கும்.
ஆமாம். கடைசியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. நட்சத்திரங்களுக்கு இடையான அந்த வெளி, அதாவது இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ், வெறுமையானதில்லைன்னு வாயேஜர் நிரூபிச்சிருக்கு.
சரி.
அங்கேயும் ஒரு வானிலை இருக்கு, காந்தப்புலங்கள் இருக்கு, அழுத்தங்கள் இருக்கு, தனியான கட்டமைப்புகளும் இருக்கு.
வாயேஜர் நமக்கு காட்டினது அந்த வெளியோட வாசல் மட்டும்தான். நாம இன்னும் கடக்காத அந்த அடுத்த எல்லைக்கு அப்பால் நம்ம பால்வெளி மண்டலத்தை உருவாக்குற வேறு என்னென்ன அறியப்படாத சக்திகளும் நம்ம கண்ணுக்கு தெரியாத பிரம்மாண்டமான அமைப்புகளும் உங்களுக்காக காத்திருக்க கூடும்.
விளிம்பிற்கு அப்பால். சூரிய குடும்ப விளிம்பிற்கு எல்லைக்கு அப்பால் இருளில் வாயேஜர் விண்கலம் கண்டது என்ன? ஹீலியோபாஸ் கடப்பு மற்றும் விண்மீன் இடைவெளி கட்டமைப்புகள் பற்றிய ஆய்வு. சமீபத்திய ஆண்டுகளில் வாயேஜர் ஒன் மற்றும் வாயேஜர் இரண்டு விண்கலங்கள் ஹீலியோபாஸ் என்ற எல்லையை கடந்தன. இது சூரியனின் காந்த செல்வாக்கு முடிவடையும் இடமாகும். மனிதகுலம் முதன்முறையாக விண்மீன்களுக்கு இடையிலான வெளியை தொட்டுள்ளது. இதிலிருந்து கிடைத்த தரவுகள் பல தசாப்தங்களாக இருந்த அறிவியல் கோட்பாடுகளை மாற்றியமைத்துள்ளன. ஹீலியோஸ்பியர், சூரிய காற்று, சூரியன், ஹீலியோபாஸ் அண்ட் விண்மீன் இடைவெளி ஊடகம். சூரியனின் சுவாசம் உருவாக்கும் குமிழி. சூரியன் ஒளியை மட்டும் தருவதில்லை, அது சூரிய காற்று எனப்படும் மின்னூட்டம் பெற்ற துகள்களையும் வெளியிடுகிறது. இக்காற்று கோள்களை கடந்து செல்கிறது. ஆனால் இடையிலான ஊடகத்தை சந்திக்கும் போது வேகம் குறைகிறது. இந்த இடைவினை ஹீலியோஸ்பியர் என்ற பாதுகாப்பு குமிழியை உருவாக்குகிறது. இந்த குமிழியின் வெளி எல்லைதான் ஹீலியோபாஸ் ஆகும். வாயேஜர் ஒன் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு ஹீலியோபாஸ், வாயேஜர் டூ ரெண்டாயிரத்தி பதினெட்டில். எல்லையை கடத்தல் நிகழ்வு. ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் வாயேஜர் ஒன்று ஹீலியோபாஸ் எல்லையை கடந்தது. பின்னர் வாயேஜர் இரண்டு வேறு திசையில் இதை கடந்தது. சிக்னல். சூரியனிலிருந்து வரும் துகள்களின் எண்ணிக்கை திடீரென குறைந்தது. அதே நேரத்தில் விண்மீன் மண்டலத்திலிருந்து வரும் காஸ்மிக் கதிர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. முக்கியத்துவம்: மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் விண்மீன் இடைவெளிக்குள் நுழைந்தது இதுவே முதல் முறை.
பழைய மாதிரி எதிர்பார்ப்பு, புதிய தரவு, இப்போது நமக்கு கிடைத்திருக்கும் உண்மை. தகர்க்கப்பட்ட எதிர்பார்ப்பு, குழப்பம் வெர்சஸ் கட்டமைப்பு. விஞ்ஞானிகள் சூரிய காற்றும் விண்மீன் துகள்களும் நீண்ட தூரத்திற்கு மெதுவாக கலக்கும் ஒரு பகுதியை எதிர்பார்த்தனர். ஆனால் வாயேஜர் ஒரு குறுகிய, தெளிவான எல்லையை கண்டறிந்தது. ஒரு பக்கம் சூரியனின் கட்டுப்பாடு, மறுபக்கம் பால் வீதியின் ஆதிக்கம். இது ஒரு மெதுவான மறைவு அல்ல, ஒரு திடமான சுவர். முரண்பாடு ஒன்று. பிளாஸ்மா சுவர். செறிவூட்டப்பட்ட பிளாஸ்மா சுவர். கண்டறிதல்: ஹீலியோபாஸ் எல்லைக்குள் உள்ளே சூரிய துகள்கள் வேகம் குறையும் போது அவை அழுத்தப்பட்டு வெப்பமடைவதை வாயேஜர் கண்டறிந்தது. தரவு: இது அதிக ஆற்றல் கொண்ட பிளாஸ்மா அடுக்கை உருவாக்கியது. இங்கு வெப்பநிலையும் அடர்த்தியும் கணிப்புகளை விட மிக அதிகமாக இருந்தன. முடிவு: சூரிய காற்றுக்கும் விண்மீன் வெளிக்கும் இடையிலான மோதல் நாம் நினைத்ததை விட அதிக ஆற்றல் வாய்ந்தது. எதிர்பார்ப்பு கண்டறிதல். முரண்பாடு இரண்டு. காந்தச் சீரமைப்பு. சூரியனின் காந்தப்புலமும் விண்மீன் மண்டலத்தின் காந்தப்புலமும் வெவ்வேறு கோணங்களில் சந்தித்து குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எல்லையின் இரு பக்கங்களிலும் காந்த புலத்தின் திசை ஒரே மாதிரியாக இருந்ததை வாயேஜர் கண்டறிந்தது. காந்த கோடுகள் நமக்கு தெரியாத வழிகளில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கலாம் என்று இது உணர்த்துகிறது. முரண்பாடு மூன்று. விண்மீன் மண்டலத்தின் அழுத்தம். அளவீடு: விண்மீன்களுக்கு இடையிலான வெளியின் அடர்த்தி கணிக்கப்பட்டதை விட அதிகமாக இருப்பதை பிளாஸ்மா அலை கருவிகள் காட்டின. விசை: பால்வீதி மண்டலம் ஹீலியோஸ்பியர் மீது குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை கொடுக்கிறது. வடிவம்: இந்த வெளிப்புற அழுத்தமே சூரியனின் குமிழி சில திசைகளில் சுருங்கியும் சில திசைகளில் விரிந்தும் காணப்படுவதற்கு காரணமாகிறது.
காஸ்மிக் கவசங்கள். அச்சுறுத்தல்: பால்வீதி மண்டலம் முழுவதும் சூப்பர் நோவாக்களால் உருவாக்கப்பட்ட காஸ்மிக் கதிர்கள் நிறைந்துள்ளன. பாதுகாப்பு: ஹீலியோபாஸ் ஒரு வடிகட்டி போல செயல்படுகிறது. இது ஆபத்தான துகள்களை திசை திருப்புகிறது. விளைவு: சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள சூழலை விட உள்ளே இருக்கும் சூழல் மிகவும் பாதுகாப்பானது. தரவு சரி. ஒரு கூர்மையான முடிவு. வாயேஜர் எல்லையை கடந்தபோது சூரிய துகள்கள் மறைந்தன. காஸ்மிக் கதிர்கள் திடீரென அதிகரித்தன. இது ஒரு கசிவுள்ள வடிகட்டி அல்ல, மாறாக மிகத் தெளிவான, வலிமையான தடுப்புச் சுவர் என்பதை இத்தரவு உறுதிப்படுத்தியது. ஆழ் விண்வெளி பயணத்திற்கான தாக்கங்கள். பூமியின் காந்த புலத்தை விட்டு வெளியேறும் விண்வெளி வீரர்களுக்கு காஸ்மிக் கதிர்வீச்சு ஒரு முக்கிய ஆபத்தாகும். நிலவு மற்றும் செவ்வாய் கிரகத்திற்கான பயணங்களை திட்டமிட கதிர்வீச்சு அளவை துல்லியமாக கணிக்க வேண்டும். ஹீலியோஸ்பியர் இந்த கதிர்வீச்சை எவ்வாறு தடுக்கிறது என்பதை புரிந்துகொள்வது எதிர்கால விண்வெளி வீரர்களை பாதுகாக்க உதவும். சுவாசிக்கும் குமிழி. சூரியன் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. அது வெவ்வேறு அடர்த்தி கொண்ட விண்மீன் மேகங்கள் வழியாக பயணிக்கிறது. சூரியன் ஒரு அடர்த்தியான மேகத்திற்குள் நுழைந்தால் ஹீலியோஸ்பியர் சுருங்கி பூமி அதிக கதிர்வீச்சுக்கு உள்ளாகலாம். வாயேஜரின் தரவுகள் இத்தகைய எதிர்கால மாற்றங்களை கணிக்க உதவுகின்றன. புதிய திட்டத்திற்கான தேவை. வாயேஜரின் கருவிகள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் வடிவமைக்கப்பட்டவை. ஹீலியோபாஸிற்கு அப்பால் உள்ள பகுதி அறிவியல் ரீதியாக மிக முக்கியமானது. நவீன உணரிகளுடன் கூடிய மாடர்ன் சென்சார்ஸ் புதிய ஆய்வுக்கலம் மூலம் விண்மீன் இடைவெளியின் காந்த புலங்களையும் காந்த புலங்களை வேதியியல் அமைப்பையும் துல்லியமாக வரைபடமாக்க முடியும்.
நீண்ட விடைபெறுதல். மின்சாரத்தை சேமிக்க பொறியாளர்கள் வாயேஜரின் அமைப்புகளை ஒவ்வொன்றாக அணைத்து வருகின்றனர். ஆனாலும் இதுவரை யாரும் தொடாத இடத்திலிருந்து தரவுகளை அனுப்பிக் கொண்டு இருக்கிறது. விண்மீன் பெருங்கடலில் நமக்காக இருக்கும் ஒரே தூதன் அதுவே. கண்டுபிடிப்புகளின் சுருக்கம். கட்டமைப்பு: ஹீலியோபாஸ் ஒரு தெளிவான காந்தத்தன்மை கொண்ட பௌதீக எல்லை. சூழல்: விண்மீன் இடைவெளி கணிக்கப்பட்டதை விட அதிக அடர்த்தியும் அழுத்தமும் கொண்டது. இயக்கவியல்: எல்லையின் குறுக்கே காந்தப்புலங்கள் ஒரே திசையில் அமைந்துள்ளன. பாதுகாப்பு: இந்த எல்லை சூரிய குடம் குடும்பத்திற்கான ஒரு முக்கிய கதிர்வீச்சு கவசமாக செயல்படுகிறது. விண்மீன் பெருங்கடலுக்குள் சூரிய குடும்பத்தின் விளிம்பு என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். அதற்கு அப்பால் பால் வீதியில் வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான விண்வெளி உள்ளது. மனித இனம் இப்போதுதான் அதை அளவிடத் தொடங்கியுள்ளது.